ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இன்று தொடங்க போகிற 4வது டெஸ்ட் போட்டியில் கண்டிப்பாக இங்கிலாந்து அணியை நாங்கள் பழி வாங்குவோம், இந்த சீரீஸை வெல்லுவோம். லாஸ்ட் போட்டி தோத்தது என்னால் ஏற்றுக்கவே முடியல. கண்டிப்பாக அதுக்கு நாங்கள் இந்த 4வது டெஸ்ட் போட்டியில் இங்கிலாந்து அணியை பழி வாங்கியே தீருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்திய அணி கேப்டன் Shubman Gill பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தொடங்க போகிற இங்கிலாந்து எதிரான 4வது டெஸ்ட் போட்டி குறித்து ஓப்பனாக பத்திரிகையாளர் சந்திப்பில் சவால் விட்டு பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு பரபரப்பான 4வது டெஸ்ட் போட்டி தொடங்குவதுன்னு சொல்லாங்க. இங்கிலாந்து எதிராக இந்தியா விளையாட போகிறாங்க. அந்த போட்டி குறித்து என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, தேர்ட் டெஸ்ட் போட்டி நாங்கள் தோற்றது இன்னும் கூட எங்களால் ஏற்றுக்கவே முடியல. கிட்டத்தட்ட நாங்கள் வெற்றி பெற்றது தான் அந்த போட்டி. பட் கடைசி டைமில் நாங்கள் தோற்றோம். ஜடேஜாவோட ஃபைட்டிங் ரொம்ப பிடிச்சிச்சு. அவரோட பேட்டிங், அவர் எங்களுக்கு கிடைச்ச ஒரு பொக்கிஷன் நான் சொல்லுவேன். அவரோட பேட்டிங் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் இதெல்லாம் நாங்கள் மறந்துட்டு இப்போ 4வது டெஸ்ட் போட்டிக்கு வந்து தான் ஆகணும். 4வது டெஸ்ட் போட்டியில் நல்ல ஒரு கம்பேக் கொடுக்கணும். ஏன்னா எங்கள் பவுலர்ஸ் நிறைய பேர் இன்ஜுரியில் இருக்காங்க. ஆகாஷ் தீப், அர்ஜீத் சிங், நிதிஷ்குமார் ரெட்டி இது போன்ற வீரர்கள்லாம் இன்ஜுரியில் இருக்காங்க. அவங்களுக்கு எப்படி நாங்கள் ரீப்ளேஸ்மெண்ட் பண்ண போகிறோம் தான் எங்களோட பிளானாக இருக்குது. கண்டிப்பாக நாங்கள் கம்பேக் கொடுப்போம் இந்த போட்டியில். 4வது டெஸ்ட் போட்டி கட்டாயம் வெற்றி பெற்று தீர்வோம் இங்கிலாந்து அணி எதிராக. அப்போ தான் நாங்கள் இந்த சீரீஸ்க்குள்ளே இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கில் பார்த்தீங்கன்னா ஓப்பனாகவே சொல்லியிருக்காரு. கண்டிப்பாக 4வது டெஸ்ட் போட்டி நாங்கள் வெற்றி பெற்று ஆக வேண்டும்னு சொல்லியிருக்காரு. அவர் சொல்கிறது கரெக்டு தாங்க. ஏன்னா வெற்றி பெற்றால் மட்டும்தான் இந்த சீரீஸில் இருக்க முடியும். தோத்தா இந்த சீரீஸு காலின்னு சொல்லாங்க. அதனால் கண்டிப்பாக இந்திய அணிக்கு இது ஒரு முக்கியமான ஒரு போட்டி. கண்டிப்பாக எல்லோரும் நல்லா பண்ணால் மட்டும்தான். ஏன்னா அவர் சொன்ன மாதிரி 3 பேருக்கு இன்ஜுரி இருக்குங்க. ஆகாஷ் தீப் நல்லா போட்டார், அவருக்கு இருந்துச்சு. அர்தீப் சிங் ஒரு சப்ஸ்டியூட்டாக இருந்தார், அவர் ஓகே. நிதிஷ்குமார் ரெட்டி ஒரு ஆல்ரவுண்டராக, அவருக்கும் இன்ஜுரி. இன்றைக்கி எந்த மாதிரி ஒரு பிளேயிங் லெவல் வரப்போகிறதே ஒரு கன்ஃபியூஷனாக இருக்குங்க. ஏன்னா குல்தீப் யாதவ்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு, எனக்கு சான்ஸ் கொடுங்கன்னு சொல்லிட்டு. அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு ஸ்பின்னர் தான். பட் அவருக்கான வாய்ப்பு கிடைக்கல. பொறுத்து வந்து பார்க்கலாங்க என்ன மாதிரி ஒரு இன்னைக்கு சுஷ்மன் கில்லும் கம்பீரும் சேர்ந்து எந்த மாதிரி ஒரு டீம் செட் பண்ணுறாங்க இன்றைக்கின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி தாங்க பார்க்கணும். ஆனால் இங்கிலாந்து அணியும் அந்த அளவுக்கு நல்லா தாங்க இருக்குது. அவங்க டீமும் சூப்பராக இருக்குது. எப்படி சொல்லுது, நல்ல ஒரு அணியாக வந்துட்டு இருக்காங்க. அந்த எப்படி டெஸ்ட் சாம்பியன்ஷிப் அவங்க நாட்டில் தான் 2 டைம் ஃபைனல் நடந்துச்சு. ஆனால் அவங்க ஒரு டைம் கூட ஃபைனலுக்கு போகல. இந்த வாட்டி கட்டாயம் நாங்கள் போவோம்னு சொல்லிட்டு ஆல்ரெடி பென் ஸ்டோக்ஸ் சொல்லிட்டு தான் இந்த சீரீஸ் ஆரம்பிச்சார். அதனால் ஒரு அனல் பறக்கிற போட்டி காத்துட்ருக்குங்க. பொறுத்து வந்து பார்க்கலாம் இன்றைக்கி எந்த மாதிரி ஒரு பிளேயிங் லெவல் வருது, பும்ரா இந்த போட்டி விளையாடுறாரா இல்லையான்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்து இருந்தாங்க பார்க்கணும். நீங்கள் சொல்லுங்கள், இந்த 4வது டெஸ்ட் போட்டி யார் வெற்றி பெறுவாங்க, உங்களோட கருத்துக்கள். இல்லை டெஸ்ட் போட்டி இந்தியா வெற்றி பெறுமா, இங்கிலாந்து வெற்றி பெறுமா, இல்லை ட்ரா ஆகுமா, உங்களோட கருத்துக்கள் என்னன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் கொஞ்சம் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கிங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.